பாலக பாலசுப்ரமணிய மந்திரிக்க பொருள் என்னென்னு சொல்லிட்டு வைப்பா. ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்கப்பா?
அல்லைங்க சாமி.
ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி என்ன வச்சிங்க?
இலையும் இலையும் கொறுத்துங்க சாமி.
சரிங்க. அதுக்கு அடுத்து என்ன வச்சுருக்கீங்க?
அரளி பூங்க சாமி.
சரி, என்ன அரளி பூங்க? வைங்கம்மா.
இது செவ்வரளிங்க.
சரி, அடுத்து சொல்லிட்டு வைங்க.
அரிசி மாவு உருண்டைங்க சாமி.
சரிங்க.
பிரண்டைங்க சாமி.
பிரண்டை தண்ணிங்க.
ஒரு துண்டு.
அரிசி மாவு எத்தனை உருண்டைங்க?
ஒரு உருண்டை.
சரிங்க, அடுத்து.
அப்புறம் நவதானியம்.
சரிங்க.
மஞ்சக்கிழங்கு.
நவதானியம் கொட்டுங்க. இல்லை கொட்டு. சரிங்க. நவதானியம், நவதானியத்தில் என்னென்ன நவதானியங்கள் கலந்துருக்குங்க?
சாமி, பாசிப்பயிறு.
சரிங்க.
நெல்.
சரிங்க.
சுண்டலுங்க.
சரிங்க.
மொச்சைங்க, இது.
சரிங்க.
பேருங்க.
சரிங்க.
அப்புறம் க க ம- கடுகுங்க.
சரிங்க. அதோடு என்னென்ன வச்சுருக்கீங்க?
மஞ்சக்கிழங்குங்க சாமி.
சரிங்க.
மிளகாங்க.
சரிங்க.
கறிங்க.
சரி, இவ்வளோ தான் மந்திரிக்க பொருளுங்களா?
ஆமாங்க சாமி.
சரி, எடுத்துகிட்டு போங்க.